கும்பகோணத்தில் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணத்தில் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத தலைவரான தந்தை பெரியார் மறைந்த போதும் இன்றைய அரசியலிலும் அவரது கருத்தியல் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது என்றால் மிகையாகாது. இந்நிலையில் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் தலைமையில் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக தெற்கு மாவட்ட செயலாளர் அரவிந்த்குமார் கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தார். முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் விஜயகுமார், தொண்டரணி துணை அமைப்பாளர் முகில், மாணவரணி ஒன்றிய செயலாளர் நந்தகுமார், மகளிரணி செயலாளர் பாத்திமுத்து மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.